வணக்கம் மக்களே, என் பேர் வந்து ராம்சுந்தர். நான் கரூரில் தான் பிறந்து வளர்ந்தேன் 30 வருஷமாக. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய துயர நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு. நிகழ்வு கிட்டத்தட்ட 39 பேர் இறந்துருக்காங்க. கரூரில் வந்து இதுக்கு முன்னாடி 2007-8 அந்த பீரியடில் வந்து கம்பம் வந்து ஆற்றுல போடுறப்ப மாரியம்மன் கோயில் நிகழ்ச்சியில் ராட்டினம் சாஞ்சு ஒரு 11 பேர் இறந்தாங்க. அதுதான் இந்த மாவட்டம் சந்தித்த பெரிய ஒரு கொடூரமான நிகழ்வாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு 39-40 மக்கள் வந்து இன்னைக்கு கரூரில் வந்து ஒரே நேரத்தில் ஒரு அரசியல் கூட்டத்தில் நடந்த நிகழ்வுனால இறந்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பாதிப்பு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு. என்னால் முடிஞ்ச இரங்கல்களையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கவே கூடாது. இந்த நேரத்தில் வந்து சிலர் வந்து விஜயை தாக்கியும் சிலர் பேர் வந்து திமுகவை தாக்கியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் உண்மையான நிலைப்பாடு என்னங்கிறது, நடந்த சுச்சுவேஷன் என்னங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு புரியிற மாதிரி உங்களுக்கு புரியிற மாதிரி நான் சொல்கிறேன். எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். நான் வந்து கிட்டத்தட்ட 3-3.5 வருஷமாக கரூரில் ஜொமேட்டோ ஓட்டுறேன். அதனால் எனக்கு கரூரில் சின்ன சின்ன சந்தும் பெரும்பாலும் தெரியும். அந்த நேரத்தில் விஜய் வந்து தான் மீட்டிங்கை நடத்துறதுக்கு வந்து கேட்ட இடம் வந்து வெங்கமேட்டில் எம்ஜிஆர் சிலை கேட்டிருந்தாரு, கரூரில் பஸ் ஸ்டாண்டு ரவுண்டானம் கேட்டிருந்தாரு, லைட் ஹவுஸில் லைட் ஹவுஸ் கார்னர் கேட்டிருந்தாரு, அப்புறம் வேலுச்சாமிபுரம் ஒரு சஜஷனாக வச்சுருந்தாருன்ற தகவல் வந்து தெரிஞ்சுது. ஆனால் இதுக்கான அனுமதியே நேற்று தான் கொடுத்தாங்க, வேலுச்சாமிபுரத்தில் நடத்திக்கலாம் அப்படின்றது. ஆனால் 2024 திமுக வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்காக உதயநிதி வந்தப்போ பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் நடத்தினாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ கூட்டல் நெரிசல் இருக்கிற இடம்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் தான் பஸ் ஸ்டாண்டு கரூர்லேருந்து மாறப்போகுதுங்கிற ஒரு பேச்சும் வந்துட்டு இருந்தது. அப்போ வந்து அன்னைக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா நான் கரூர் ரவுண்டானத்துக்கிட்ட தான் தலப்பாக்கட்டி ஹோட்டல் இருக்குது. அந்த இடத்துல எனக்கு ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டரை எடுக்க போக முடியாமல் எனக்கு அன்னைக்கு ஒரு அரை நாள் எனக்கு போயிருச்சு. ஆனால் அது இப்போ முக்கியம் இல்லை. ஆனால் என்ன மாதிரி நிறைய பேர் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ உயிரிழப்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இவர் கேட்டிருந்தாரு, ஆனால் அவருக்கு கொடுத்துட்டாங்க, ஆனால் இவருக்கு கொடுக்கல. அது ஒன்று. லைட் ஹவுஸ் கேட்டிருந்தாரு. லைட் ஹவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா லைட் ஹவுஸ்லேருந்து அமராவதி பாலம் கிட்டத்தட்ட ஒரு 900 மீட்ரு 1 கிலோமீட்ரு லென்த்து வரும். அந்த இடத்துல சென்டராக ஒரு ரவுண்டானத்துக்கிட்ட நின்றுருந்தாருன்னா ரைட் சைடு பார்த்தா உங்களுக்கு உழவர் சந்தை ரோடு கிட்டத்தட்ட அது ஒரு 800-900 மீட்டர் வரும். பின்னாடி பார்த்தோம்னா லட்சுமிராம் தேட்டர் ரோடு, திண்டுக்கல் பழைய பைபாஸ் ரோடு, அது ஒரு 800-700 மீட்டர் வரும். அங்கங்கே டிவி வச்சுருந்தாங்கன்னா அவர் பேசுகிறத தெளிவாக காமிச்சிருக்கலாம், இந்த உயிரிழப்பு நேர்ந்திருக்காது. லைட் ஹவுஸில் வச்சுருந்தா. அது என்னோட கருத்து, என்னோட கருத்து மட்டும்தான், என்னோட சஜஷன் இது, சரியா? அதே மாதிரி வெங்கமேட்டில் கேட்டிருந்ததில் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நடத்தியிருக்க முடியாது. அதே மாதிரி வேலுச்சாமிபுரத்துலேயும் நடத்தியிருக்க முடியாது. ஏன்னா வேலுச்சாமிபுரமும் வெங்கமேடும் ஒரு 4 இடம்தான். தாந்தோணிமலை, காந்தி கிராமம், வெங்கமேடு, வேலுச்சாமிபுரம், வெண்ணமலை, இதுதான் ஒரு பெரிய ஏரியான்னு குறிப்பிட்ட இடம் கரூரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் வெங்கமேடு, வேலுச்சாமிபுரம் இந்த இடத்துல வந்து மக்கள் தொகை அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற இடம். மக்கள் தொகை அடர்த்தினா எதை சொல்கிறேன்னு புரியுதா? மக்கள் தொகை வளர்ச்சின்றது வேற, அடர்த்தின்றது வேற. இப்போ 10 பேர் வசிக்கிற இடத்துல 20 பேர் கிட்டத்தட்ட வாழ்கிறாங்க, அதுதான் மக்கள் தொகை அடர்த்தி. அந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட மக்கள் தான் வாழ முடியும்னா அவ்வளோ மக்களுக்கு மேலே அந்த இடத்துல வசிக்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப குறுகலான ஏரியா. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் போகிறதுக்கும் ஈரோடு போகிறதுக்கும் அந்த ரவுண்டானத்துலேருந்து தான் எடுத்து சென்ட்ரா முனியப்பன் கோயிலில் டைவர்ட் ஆகி போனோம்னா 2 சைடு ரோடு ஒரு 30 அடி ரோடு அகலம் தான் வரும். அந்த ஒரே ரோடு வழியாக தான் கோயம்புத்தூருக்கும் நீங்கள் பயணம் செஞ்சாகணும், ஈரோட்டுக்கும் பயணம் செஞ்சாகணும். இந்த நேரத்தில் அந்த 30 அடி ரோட்டில் நீங்கள் விஜய்க்கு என்ன நம்பிக்கையில் நீங்கள் அந்த ரோடை கொடுத்தீங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா என்ன மாதிரி நிறையா பேர் இதே மாதிரி கேள்வியோடு இருப்பாங்க, ஏன் இந்த இடத்துல இப்படி கொடுத்தாங்க, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த இடத்துல கூட்டம் நடத்தியிருந்தார். ஆனால் அவருக்கு கூட்டம் வந்திருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க கூட்டம் வந்து காசு கொடுத்து நடத்துனாங்க, 200 ரூபா கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்து கரூரில் பெரும்பாலும் வந்தது. அதே மாதிரி முப்பெரும் விழா வந்து இப்போ திமுக நடத்தினப்ப வந்த லேடிஸ்க்கு வந்து 300 ரூபா காசும் புடவையும் ஜாக்கெட்டுக்கு 200 ரூபா காசு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி தகவலும் சில பேர் சொல்லி கேள்விப்பட்டது நாங்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு கூட்டம் இவ்வளோ கூட்டம் உங்களுக்கு வருதுன்னா ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வருங்கிற ஒரு சாதாரண ஒரு நிலையிலேருந்து யோசிச்சு பார்த்துருந்தா உங்களுக்கே அது புரிஞ்சிருக்கும். ஏன்னா அப்படி புரிஞ்சிருந்தா அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருக்கவே மாட்டீங்க. 30 அடி ரோட்டில் 5 அடிக்கு தட்டி கட்டி சைடில் அடைச்சிட்டிங்கன்னா மீதி 25 அடியில் குறுக்க டிவைடர் ஒரு 2 அடி போயிடுச்சுன்னா 20 அடியில் எத்தனை பேர் மக்கள் அந்த இடத்துல நின்று பாத்திர முடியும்? அதில் அவரோட வண்டி ஒரு 6 அடிக்கு போச்சுன்னா 15 அடி 20 அடி கேப்புக்குள்ளே எத்தனை பேர் நிற்பாங்க? இதை நார்மலாக யோசிச்சிருந்தா அந்த விபத்து பெருசாக நடந்திருக்கவே நடந்திருக்காது இல்லையா?
இந்த இடத்துல நடந்ததுக்கப்புறம் இப்போ இத்தனை பேர் இறந்துட்டாங்க. இந்த இடத்துல நடந்ததுக்கு யார் யாரை காரணம் சொல்ல முடியும்? திமுக காரங்க இருந்துட்டு விஜய் வந்து 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு தான் வந்தார், அதனால தான் இந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் போயிடுச்சு, உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மயக்கம் போட்டுட்டாங்கன்ட்டு திமுக காரவங்க சார்ந்தவங்க வந்து விஜயை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இப்போ வசிக்கிற இடம் கரூர்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தள்ளி மண்மங்கலம்ன்ற இடத்துல வசிக்கிறேன். நான் இருக்கிற இடத்துக்கும் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களை இருக்கிற இடத்துக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். அவரோட பூர்வீகம் வந்து ராமேஸ்வரப்பட்டி, எங்கள் ஊர் வந்து மண்மங்கலம். அவரோட கோட்டை கரூர். அந்த மண்மங்கலங்கிறது அவரோட சொந்த ஊர். அந்த ஊரில் இருக்க அவரை அவரோட ஏரியாவில் நாமக்கல்லேருந்து விஜய் வர்றதுக்கு ஒரே வழி கரூர் வர்றதுக்கு, நாமக்கல்லேருந்து கரூர் வர்றதுக்கு ஒரே ஹைவேஸ் தான் வரணும். அப்படி வரும்போது மண்மங்கலத்தை தாண்டாமல் வர்றதுக்கு வேற வழியே கிடையாது. அப்படி வந்த மண்மங்கலத்தில் செந்தில் பாலாஜி கோட்டையில் அவரோட சொந்த ஊரில் அவர் தாண்டறதுக்கு 10 நிமிஷம் ஆச்சு. ஏன்னா இவரை தாண்டி அங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் மக்கள் அவரை ரசிக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்காங்கன்றப்ப அவரை குறுக்க வழி தடுத்து வண்டியை ஹைவேஸில் தடுத்து நிறுத்தி வரவங்க போகிறவங்கெல்லாம் அவர் கை கொடுத்து அவர்கிட்ட பேசி அந்த மாதிரி போனாங்க. எங்களை தாண்டி போயிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் செய்தியில் பார்க்குறப்ப அவர் கையை வந்து எங்களுக்கெல்லாம் அசைச்சிட்டு போனார் கிராஸ் பண்ணி போகும்போது. ஆனால் அதுக்கப்புறம் டவுனை நெருங்க நெருங்க கிளாஸை ஏற்றிட்டாரு. ஏன்னா இங்கேயே மக்கள் கையெல்லாம் உள்ளே விட்டு அவரை கையை பிடிச்சி இழுத்து அந்த மாதிரி பண்ணதுனால ஒருவேளை அவருக்கு ஏதாவது பயம் வந்திருக்கும் இல்லையா, ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த சட்டை ஏற்றி தான் கரூருக்கு அப்புறம் போனார். அதுக்கப்புறம் போயிட்டு பாலம் ஏறி இறங்கி அதுக்கப்புறம் தான் மேலே ஏறி கை காமிச்சதெல்லாம் கரூருக்கு உள்ளே போனதுக்கப்புறம். எங்கள் ஊரில் 2006-7 எலெக்ஷனில் வந்து நடந்தப்போ திமுக சார்பாக குமரி முத்தவர் வந்தார் திமுகவுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு. அவரை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து அவ்வளோ கூடியிருந்தாங்க. அப்படிப்பட்ட மக்கள் வந்து சினிமாவில் இருக்கவங்கள ரசிப்பாங்க பெரும்பாலும். இது ஒரு காமனான சென்ஸ் தான் இது. இந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து இப்படி பண்ணிட்டாரு, விஜய் தான் இதுக்கு காரணம் அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. திமுக காரவங்க அதே மாதிரி விஜய் கட்சிக்காரங்க செந்தில் பாலாஜி தான் பிளான் பண்ணி இதை பண்ணிட்டாரு, அவர்னால தான் இப்போ 30 பேர் 39 பேர் அவரே தான் சேர்ந்து கொண்டுட்டு இப்போ எல்லா பழியும் இவங்க மேலே போடுறாங்க, இது செந்தில் பாலாஜியோட தப்பு தான் அப்படின்ட்டு விஜய் சார்ந்தவங்க பேசுறதும் இது என்னன்னே தெரியல. இது வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு ஆக்சிடெண்ட், அவ்வளோதான். இது தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் மறக்கப்படாத ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கணும். இதுக்கு மேலே யாராவது பண்ணுறவங்க எந்த ஒரு முறையான ப்ரிகாஷனும் இல்லாமல் இப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு பேசிக் சென்ஸும் ஒரு காமனான அறிவும் இருந்திருந்தால் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி மெயினான விஷயம் என்னன்னா, இப்போ பெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது என் மைண்டில் இருக்கிறது என்னன்னு யோசிச்சிங்கன்னா, வேலுச்சாமிபுரத்துலேருந்து ரவுண்டானத்துக்கு ஒரு 700-800 மீட்ரு கணக்கு வரும். ரவுண்டானத்துலேருந்து ஒரு 500 மீட்ரு, வேலுச்சாமிபுரத்துலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறது செந்தில் எமர்ஜென்சின்ற பெரிய ஆஸ்பத்திரி ஒன்று சென்னை சில்க்ஸுக்கு நேர் எதிர்த்த மாதிரி இருக்குது. அங்கே விபத்தில் மயக்கமாகி போனவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் செந்தில் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாலே அவங்களுக்கு ஓரளவுக்கு முதலுதவி பண்ணி அனுப்பியிருப்பாங்க. அதுலேருந்து சென்னை சில்க்ஸை ஒட்டின சந்தில் வேலுச்சாமிபுரம் நிகழ்வு நடந்த இடத்துல இருந்து ஒரே 1.25 கிலோமீட்டர் தூரத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ன்றது எவ்வளோ பெரிய நிறுவனன்றது இந்தியா ஃபுல்லாக தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது. எமர்ஜென்சியில் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, எமர்ஜென்சியாக வரவங்களுக்கு 2 நாளைக்கு 48 மணி நேரத்துக்கு ஆகிற செலவு எதுவும் ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் இருக்கப்போ நீங்கள் அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஆம்புலன்ஸ் இருக்கவங்க கொண்டு போய் அங்கே விட்டுருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆம்புலன்ஸ் விட்டுறீங்க, எந்தெந்த ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் அதே மாதிரி வேலுச்சாமிபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே வையாபுரி நகரில் அமராவதி ஆஸ்பத்திரி, வேலுச்சாமி ஆஸ்பத்திரி பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த இடத்துல தான் நீங்கள் ஆம்புலன்ஸ்காரங்கெல்லாம் ஒரு 15-20 பேர் ஆம்புலன்ஸ் போட்டு நிற்பீங்க. நீங்கள் வந்திருந்தாலும் நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் உங்கள் ஆஸ்பத்திரியில் விட்டுருந்தாலும் பெரும்பாலும் அங்கே இருக்கவங்களை காப்பாற்றிருந்துருக்கலாம். அதே மாதிரி left side Vaiyapuri Nagar left சைடில் உள்ளே போனால் இவர் செல்வம் இதய டாக்டர் அவர் இருக்கார், அவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருந்துருக்கலாம். உழவர் சந்தைக்கிட்ட அபிராமி தோல் ஆஸ்பத்திரி இருக்குது, அஞ்சனா குழந்தை மகப்பேறு ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த இடத்துலலாம் குழந்தைகளுக்கும் தோல் நோய் வியாதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் மருத்துவம் பார்ப்பாங்கன்ற இது கிடையாது. எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு உதவி, அதாவது முதலுதவி ஃபஸ்ட் எய்டு எப்படி செய்யணுன்றது அவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அதை பண்ணியிருந்தா இப்போ உயிரிழப்பு எண்ணிக்கை ஒரு 40ன்றது ஒரு 2ஓ 3ஓ குறைஞ்சிருந்தா அந்த ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்திருப்பாங்க இல்லையா? அதை ஏன் நீங்கள் யோசிக்கலை? அதை ஏன் நீங்கள் தெரியாமல் தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல உங்கள் எப்படி சொல்கிறது, உங்களோட திங்கிங் அந்த இடத்துல டக்குன்னு கொஞ்சம் குயிக்காக இருந்திருந்து நீங்கள் பண்ணியிருந்துருக்கலாம். அந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ முழுக்க முழுக்க நான் உங்களை ப்ளேம் பண்ண கிடையாது. என் மனசில் தோன்ற விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறேன். உங்களை குறை சொல்கிறேன்னு யாரும் நினச்சிக்க வேணாம். இதெல்லாம் பண்ணனால இப்போ நேராக இங்கேருந்து வேலுச்சாமிபுரத்துலேருந்து சுங்ககேட்டில் சுமதி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே சேர்த்துருந்துருக்கலாம். அதை விட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறீங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எப்பவுமே நைட்டில் கரூரில் ரெண்டே ரெண்டு எமர்ஜென்சி டாக்டர் தான் இருப்பாங்கன்றது ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல சத்தியமாக. ஏன்னா நீங்கள் ஆம்புலன்ஸ் தான் ஓட்டுறீங்க, உங்களுக்கு நம்ம ஊரை பற்றி நம்ம நிலவரம் உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்தில் ஒரே இடத்துல கொண்டு போய் விட்டுருக்கீங்க. இப்போ அதே மாதிரி தமிழ்நாடு அரசையும் எல்லாம் குறை சொல்கிறாங்க. இப்போ வந்து இவ்வளோ பெரிய மாவட்டத்தில் இந்த மாதிரி டியூட்டி டாக்டர் ஒரு 2 பேர் தான் இருப்பாங்களா, இதை கூட பார்க்காத என்ன தமிழ்நாடு அரசு என்னத்தை கழட்டிகிட்டு இருக்கு அப்படி இப்படின்ட்டு சிலர் கமாண்ட் போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, பேசுகிறாங்க.
ஒவ்வொரு நேரத்துக்கும் எல்லாருக்கும் இப்படி நடக்கும், இதை பண்ணணும், இப்படி இருக்கணும் அப்படின்றது எந்த நேரத்துலையும் யாருக்கும் தெரியாது. இன்னும் நார்த்துல எல்லாம் இன்னும் கொடூரமாக குழந்தைங்களை வச்சு இன்குபேட்டர் பற்றி எரியுது. ஆனால் அதுக்கு வந்து இது பரவாயில்ல அப்படின்னு சொல்ல விரும்பலை. ஒவ்வொரு பக்கமும் அந்த அரசு அவங்கள்ட்ட இருக்க காசை வச்சு எந்த அளவுக்கு தரமான முறையில் மருத்துவத்தை கொடுக்க முடியுமோ கொடுக்குது. ஆனால் நம்ம ஊரில் இந்த நேரத்தில் ஒரு 2-3, இப்போ நாமக்கல்ல இருந்து கூப்பிட்றோம் 2 டாக்டர், இங்கேருந்து கூப்பிட்றோம் 2 டாக்டர், சேலத்துலேருந்து கூப்பிட்றோன்றது வந்து நம்ம ஊரில் இருக்க டாக்டரை வந்து இன்னும் 2 பேரும் எச்சா வச்சுருந்தா நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்குன்றது என்னோட கருத்து தான். இது வந்து முழுக்க முழுக்க என்னோட சார்ந்த என் மன எண்ணம் மட்டும்தான். யாரையும் குறை சொல்ல, யாரும் தப்பாகவும் நினச்சிக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லாதீங்க. இறந்த குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்ச இரங்கல்களை தெரிவிங்க. கரூர் வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில் இருந்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பேரிழப்பு கண்டதே கிடையாது. தமிழ்நாடு சார்ந்த எல்லாத்துக்கும் இது பெரிய இழப்பு. ஆனால் நானும் ஒரு கரூர்காரன். ஆனால் இது என் மனசு ரொம்ப பாதித்த ஒரு விஷயம். இந்த மாதிரி கரூரில் ஆனது கிடையாது. இறந்த குடும்பம் பத்திரமா இருங்க. சாரி, இதில் தெரிஞ்சவர் எங்கள் அக்கா கூட படித்தவர் வந்து அவர் பையன், அவர் 2 பிள்ளைய, அவரோட பொண்டாட்டி அவங்களும் இறந்துட்டாங்க. 3 பேர் இன்னைக்கு. அவர் இப்போ பேட்டி வந்து சன் நியூஸில் அவர் கொடுத்துருந்ததை பார்த்தேன். அது மனசே தாங்கலை. அதனால் தயவு செஞ்சு பத்திரமா இருங்க. இந்த மாதிரி கூட்டத்துக்கு போகிறப்ப பெரும்பாலும் பெரிய இடத்த கொடுங்க. ஏன்னா நீங்கள் கோடங்கிப்பட்டியில் சிட்டிக்கு அவுட்டரில் பெரிய கிரவுண்டில் இப்போ திமுக மும்மொழி மாநாடு நடத்துனீங்க. அது வந்து நடத்தும் போது உங்களுக்கு சிட்டிக்கு அவுட்ரு ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டாங்க மக்கள், பெரிய பாதிப்பு இல்லை, அப்படி வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் விஜய் மாதிரி ஆளை வந்து தமிழ்நாட்டில் முதலிடத்துல இருக்க ஒரு முன்னிலை நல்ல ஒரு நல்ல நடிகனை அந்த ஆளை பார்க்கறதுக்கு நார்மலாகவே மக்கள் கூடுவாங்க. ஏன்னா மக்களோட ரசனை அப்படிதான். ஏன்னா பார்த்துட்டோம்னா ஓட்டா மாறுதா மாறலையா அப்படின்றது செகண்டரி. ஆனால் ஒரு நடிகனாக பார்க்கணுன்றது இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்குமே அந்த விருப்பம் இருந்தது. அதனால நாங்கள் ரோட்டில் வந்து பார்த்தோம். அந்த மாதிரி எண்ணத்தில் நிறையா பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து இப்படி மாத்துறது என்னன்னு தெரியல. அவருக்கும் இந்த நேரத்தில் மனசு ரணமாக தான் இருக்கும் விஜய்க்கும். அதனால எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லாமல் நடந்ததை வந்து கஷ்டமான விஷயமா இருந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க. இறந்தவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் செய்யுங்க. எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருங்க. பாய். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க.